உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும்.
இப்போது சமாதான ஏஜி சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் ஆர் Clarence Maruthiah அவர்கள் தேவனுடைய செய்தியை கொண்டு வருவார்கள்.
கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே இந்த மீடியா மூலமாக சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய வார்த்தை என்னவென்றால், பலங்கொண்டு திடமனதாயிரு. யோசுவான் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் ஏழாம் வசனம். யோசுவாவுடைய நாட்களிலே ஒரு புதிய பொறுப்புகளை ஏற்ற பொழுது, இதுவரைக்கும் தனக்கு இருந்த நல்ல ஒரு ஆவிக்குரிய தகப்பன் தலைவன் இல்லை. இப்பொழுது தனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பை நிறைவேற்ற வேண்டிய வேளை வந்த பொழுது கொஞ்சம் தயக்கம், கொஞ்சம் கலக்கம், கொஞ்சம் பயம், இப்படிப்பட்ட சூழ்நிலை என் வாழ்க்கையில ஏற்பட்டது. இதே போல ஒரு தலைமுறை போய் அடுத்த தலைமுறை வரும் பொழுது, அல்லது ஒரு புதிய பொறுப்பை ஏற்று நடக்கும்போது நாம் எப்படி இதை செய்வோம் என்று சொல்லி நமக்கு தயக்கமும் கலக்கம் வரும் பொழுது, அன்றைக்கு யோசுவாவுக்கு கர்த்தர் கொடுத்த வார்த்தை என்னவென்றால், நீ பலங்கொண்டு திடமனதாயிரு, நீ போகும் இடமெல்லாம் புத்திமானாய் நடந்து கொள்ளும்படிக்கு நீ செய்ய வேண்டிய காரியம் என்னவென்றால், இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. நாம் இந்த உலகத்தில் எத்தனையோ சவால்களை சந்திக்கிறோம். அவைகள் எல்லாவற்றையும் மேற்கொள்வதற்கு நம்மிடத்துல வார்த்தைகள் இல்லாமல் இருக்கலாம், நம்மிடத்துல அனுபவங்கள் இல்லாமல் இருக்கலாம். நமக்கு முன்னோடியாக இருந்த எத்தனையோ பரிசுத்தவானுடைய வாழ்க்கையிலே ஏற்பட்ட அனுபவங்கள் எல்லாம் நமக்கு ஒரு முன் அனுபவமாக இருப்பதற்காக இந்த வேத புஸ்தகத்தில் நமக்கு ஆண்டவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஆபிரகாம் வாழ்க்கையில, ஈசாக்கு வாழ்க்கையில, யாக்கோபு வாழ்க்கையில, மோசேயுடைய வாழ்க்கையில, ஒரு யோசேப்புடைய வாழ்க்கையில, இவைகளெல்லாம் நடந்தவைகள் எல்லாம் நமக்கு ஒரு முன்மாதிரியை வைத்து போயிருக்கிறார்கள். ஆகவே அப்படிப்பட்ட முன்மாதிரியான அனுபவங்களைத்தான் இந்த வேத புஸ்தகத்திலே நாம் வாசித்து பார்க்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு ஆண்டவர் ஒருவேளை நாம் இருக்கிறதை நாம் கண்ணால் காணாமல் இருக்கலாம். ஆனாலும் ஸ்தோத்திரம், அவர் கொடுத்த இந்த வார்த்தை இருக்கிறதே, வார்த்தையாக இயேசுவை நாம் இங்கே பார்க்கலாம். அவருக்கு ஒரு பெயர் உண்டு, அவருடைய பெயர் வார்த்தை. அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலே நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினாரே. அந்த வார்த்தையாக இயேசுவை, வேதவசனமாகிய அந்த இயேசுவை, உம்முடைய வசனமே சத்தியம் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே, அவரே சொன்னாரே, நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன் என்று சொன்னாரே. இந்த சத்தியத்தை நாம் வாசிப்போம், இந்த சத்தியத்தை தியானிப்போம், இந்த சத்தியத்துக்கு அந்த அர்ப்பணம் செய்வோம். அவன் நம்மோடு பேசுவார். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொன்னாரே. நீதிமொழி புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் சொல்லப்படுகிறது, ஒருவனும் தொடராதிருந்தும் துன்மார்க்கன் ஓடிப்போகிறான், நீதிமான்களோ சிங்கத்தை போல தைரியமா இருப்பார்கள். யூதா கோத்திர சிங்கம் நமக்கோடு இருக்கிறார். அந்த சிங்கத்தினுடைய பலனை பெற்று நாம் இன்றைக்கும் பரிசுத்தமாய் வாழ, பலமாய் வாழ, பலங்கொண்டு திடமானதாக இருக்க யூதா கோத்திர சிங்கம் நமக்கு உதவி செய்வார். ஆண்டவராக இயேசு நம்ம கூட இருக்கிறார். அவருடைய வசனம் இருக்கிறது, அவருடைய பிரசனம் இருக்கிறது. ஆகவே எந்த சூழ்நிலை வந்தாலும், பயங்கரமான காற்று, புயல், அலைகள் மோதட்டும், எந்த சூழ்நிலை வந்தாலும் காற்றையும் கடலையும் அதட்டினவர் நமக்கு சொன்ன வார்த்தை பலங்கொண்டு திடமனதாயிரு. இந்த வார்த்தை உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கு நம்புகிறேன். May God bless you.
பூமியிலே சமாதானமும் பிரியமும் உண்டாகட்டும்.